கேட்குறேன் மாப்பிள்ள, அடுத்த அம்மா நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க. நம்மளாம் ஒருத்தன் எங்களை வந்து சொல்ல சொல்கிறாங்க. என்னென்னா வந்து தலை ரசிகன் தளபதி தொண்டை நாங்கள் சொல்லணுமா, அந்த மாதிரி சொல்கிறாங்க பசங்களாம் நம்மகிட்ட. அதுக்காக ஒரு தலை ரசிகரோட ஓட்டை வாங்குறதுக்குமே வந்து ஒரு சில ஐடியாலாம் போயிட்டுருக்கு. எங்களுக்கு வந்து என்ன எங்களுக்கு வந்து பெரிய டிசப்பாயின்மெண்ட் தான். படம் பார்த்துட்டு வரதோட ஆரம்பமே எங்களுக்கு ஒரு பெரிய டிசப்பாயின்மெண்ட்டு. ஆனாலுமே எங்கள் தலை ஃபேன்ஸ் மூலிமா நாங்கள் வந்து கத்துறது வைக்கிறது நாங்கள் வேறு மாதிரி என்ஜாய்மெண்ட் பண்ணோம். இந்த ஓனர் வந்து ரோஹின் ஓனர் வந்து விஜய் ரசிகன் போல், அதனால் வந்து எங்களுக்கு தலை ரசிகன் மட்டும் கொஞ்சம் வாய்ப்பெலாம் கொடுக்க மாட்றாப்புல.
மூவி எப்படி இருந்துச்சு?
ஒரு எக்ஸ்பெக்ட் பண்ணாமல் தான் வந்தோம் இந்த ஃபிலிம்க்கு. எப்படி இருக்கும் என்ன இருக்கும்னு ஒன்றும் தெரியாது. பட் அதோட ஜான்ருக்கு ஏற்ற மாதிரி நல்லாவே படத்தை எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக இருந்துச்சு. அப்புறம் போக செகண்ட் ஹாஃப் வந்து அதுக்கு மேட்ச் பண்ணி நல்லா படத்தை கொண்டு போயிட்டாங்க. ஸோ it's overall பார்த்தீங்கன்னா ஒரு டீசெண்டான குட் ஃபிலிம் தான். அஜித் சாருக்கு ஒரு டிஃப்ரெண்டான ஃபிலிம். ஸோ நம்ம தமிழ் ஆடியன்ஸ் இந்த மாதிரி படத்தை வந்து லைக் அக்செப்ட் பண்ணி இந்த மாதிரி படத்தை இன்னும் கொஞ்சம் என்கரேஜ் பண்ணணும். ஸோ யா, ஒரு மொத்தத்தில் சொல்லணும்னா it's a wonderful film.
அஜித்தோட அந்த பாடி டிரான்ஸ்ஃபர்மேஷன் எப்படி?
அது வந்து அந்த ஒல்லியா அந்த சீன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தான் அந்த அந்த ஃபர்ஸ்ட் இனிஷியல் ஸ்டேஜஸில் தான் இருந்தார். பட் அந்த ஒரு அவுட்ஃபிட்டில் தான் ஒரு என்டையர் படம் ஃபுல்லாக அந்த மாதிரி தான் இருப்பார். ஸோ அந்த இதுலேயே அவர் நல்லா தான் இருந்தார். ஸோ அதில் தலையோட ஸ்டைலுக்கு ஒன்றும் குறையில்லை. அது அப்சல்யூட்லி ஹேண்ட்ஸமாக இருந்தார் தலை. ஸோ அதில் ஒன்றும் இல்லை.
அர்ஜுனோட பர்ஃபார்மன்ஸ்
அர்ஜுன் ஆக்சுவலி இதில் இன்னும் கொஞ்சம் அவருக்கு கொஞ்சம் ரோல் இருந்துச்சு. ஸோ அவர் கொஞ்சம் சைக்கோத்தனமாக இருக்கிறது, கடைசியில் அஜித்க்கும் அவருக்கும் இருக்க ஃபைட் சீன்லாம் பயங்கரமாக இருந்துச்சு. பட் என்னென்னா இதில் வந்து மற்ற படம் மாதிரி லைக் அஜித் ஒரு அடி கூட வாங்காமல் அந்த மாதிரிலாம் இல்லை. ஸோ ரொம்ப ஈக்குவலாக வில்லனுக்கு ஈக்குவலாக அடி வாங்கிட்டு, ஆக்சுவலி அதை விட சொல்லப்போனால் நிறையவே அடி வாங்கியிருக்காரு அஜித் தான் ஆக்சுவலி இந்த படத்தில். ஈவன் ஒரு சின்ன ஒரு ஃபைட் சீன்லலாம் கூட அதுதான். ஸோ அதெல்லாம் ஃபைட் சீன்லாம் பயங்கரமாக இருந்துச்சு. ஸோ அந்த பேர் வந்து இந்த பேர் திருப்பி சேரணும், அஜித்தும் அர்ஜுனும் சேரும்.
தேட்டரில் அணியோட மியூசிக் எப்படி?
ஐயோ, ஃபர்ஸ்ட் வந்து அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஸ்லோவாக போயிட்டு இருந்துச்சுங்க. அதுக்கு அப்போ வந்து ஒரு மாதிரி ஸ்லோவான பிஜிஎம்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃப்ல பிச்சுட்டாங்க. அந்த பத்து கிச்சு சாங்கு அந்த பிஜிஎம்லாம் வரும்போது தேட்டரே மறந்துச்சு. அண்ட் சவடிகா சாங்கும் பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணோம். சூப்பராக இருந்துச்சு தலை இந்த மாதிரி பார்க்குறதுக்கு. ஸோ அவங்க காம்போ பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி மற்ற படத்துல எல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் நிறைய அவங்களுக்கு டைம் இருக்குது.
த்ரிஷா அஜித் காம்போ
ஏன்னா அந்த மூவியே ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேட்டடாக தான் இருக்கறனால நிறைய ரொமான்டிக் சீன்ஸ்லாம் நிறைய இருக்குது. நிறைய ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சண்டையில் இருக்கவங்களுக்கு வந்து ரிலேட் பண்ணுற மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. ஸோ கண்டிப்பாக பார்க்க வேண்டிய படம். So yeah, it's good film. இந்த மாதிரி படம் தேவை.
ஆக்ஷன் நிறைய ரிஸ்க் எடுத்து நடிச்சிருக்காங்க சொல்லியிருக்காங்க.
இல்லை, ஆக்ஷன் அவ்வளோலாம் பயங்கரமாலாம் இல்லை. ஆக்ஷன்லாம் கம்மியாக தான் இருக்கும். பட் செகண்ட் ஹாஃப்ல இருந்தால் ஆக்ஷன் எக்ஸெப்ட் பண்ணலாம் லைக் தலையிட்ட இருந்து. ஸோ அவ்வளோ.
உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப் பிடிச்சிருக்கா, செகண்ட் ஹாஃப்?
செகண்ட் ஹாஃப் தான். ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து செகண்ட் ஹாஃப் போகிறதுக்கு ஒரு நல்ல ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அவ்வளோதான்.
ஓகே, அஜித் எப்பவுமே ஒரு டேரக்டர் கூட ஒர்க் பண்ணிட்டு திரும்ப திரும்ப பண்ணுவார். ஸோ இவர் கூட பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ஆமாம், இதே மாதிரி ஜான்ரில் வேணால் மேபி நான் டிஃப்ரெண்ட் திங் மகிழ் திருமேனியோ பண்ணோம். ஏன்னா அந்த சினிமாட்டோகிராஃபிலாம் பயங்கரமாக இருந்துச்சு. அந்த பின்னாடி இந்த அசர்பைசன் சீன்ஸு அதெல்லாம் பயங்கரமாக இருந்துச்சு. தலையை சூப்பராக காமிச்சிருக்காங்க. ஸோ எவ்வளோ ஸ்டைலாக முடியுமோ அது ஸ்டைலாக காமிச்சிருந்தாங்க. ஸோ யா, கண்டிப்பாக மகிழ் திருமேனி. சிவா மட்டும்தான் வேணாம், அதை மட்டும் தான் சொல்லுவோம். ஸோ அவ்வளோ. அதை தவிர்த்து வேறு எந்த டேரக்டர் இருந்தாலும் ஓகேண்ணா தான் நமக்கு.
ஓகே, இது வந்து அஜித் ரசிகர்கள் சோஷியல்
அது டவுட்டு தான் நம்ம தமிழ் சினிமாக்கு. பட் வந்து பார்த்தீங்கன்னா, பட் தலைக்கு வந்து கண்டிப்பாக கொண்டாடுற ஃபேன்ஸ் எப்போவுமே இருக்காங்க தான். பட் நம்ம அது ஜென்ரல் ஆடியன்ஸும் வந்து இது எப்படி எடுத்துக்கிறாங்கன்னு பொறுத்து தான் இருக்குது. ஸோ இப்போ ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோனால எல்லாரும் நல்ல ரிவ்யூஸ் தான் கொடுப்பாங்க. ஸோ நான் ஒரு ஜென்ரல் பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் சொல்லியிருக்கேன் இந்த படத்தை. நான் நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்லியிருப்பேன். But it's actually decent film, அவ்வளோ.
படம் 1000 கோடி அடிக்குமா?
1000 கோடிலாம் இல்லை, ஒரு 250 300 maximum we can try. Okay.
ஒன்றும் இல்லை, நீங்கள் காம்போ கேட்குறீங்க. அஜித்துன்னு த்ரிஷா மேடம் காம்போவோட அஜித்தும் நம்ம அர்ஜுன் சார் காம்போ வேறு மாதிரி. நீங்கள் படம் நிறைய பேர் இந்த ஆகாது வைக்கிது இப்படி இப்படின்னு இவ்வளோ மாதிரி அதெல்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் கிடையாது, படம் நல்லா தான் போகுது. ஆனால் ஃபஸ்ட் ஹாஃப் மெதுவாக தான் போயிட்டுருக்கு. ஆனால் வந்து நம்ம அனிருத் என்ன பண்ணிட்டாப்புல, டக்கு நடுவில் வராப்புல, பிஜிஎம் போடுறாப்புல, பாட்டை போடுறாப்புல, தூக்கி விட்றாப்புல, ஹைப் ஆயிருது படம். உங்களை வேறு மாதிரி நீட்டாக கொடூரமாக போயிருது படம். அதுக்கப்புறம் திருப்பி அப்படியே போகுது. திருப்பி இன்டர்வலுக்கு அப்புறம் வேறு மாதிரி தூக்கி சாப்பிட்றாப்புல. படம் உண்மை வேறு மாதிரி நல்லா எல்லாமே நான் சூப்பராக இருக்குது தலைவா. ஆனால் என்ன படம் வந்து ஃபேன்ஸுக்காக 2 வருஷமாக வரலையேன்னு சொல்லி படம் வந்து சாரை வந்து சும்மா ஒரு நார்மலாக ஒரு ட்ரெய்லர் மாதிரி இருக்காப்புல. அடுத்து குட் பேட் அக்லி வருது, அது வேறு மாதிரி நீட்டாக கொடூரமாக தர இருக்கும். அது
வேற மாதிரி ஒரு அஜித் சாரை பார்க்க போறோம் அப்படின்னு மகிழ் சார் சொல்லியிருப்பாரு டைரக்டர். அப்படி ஒரு ஃபீல் இருந்ததா இந்த படம் பார்க்கும்போது?
இல்லை, எந்த படத்துலையா சொல்லுங்க.
என்னை பொறுத்த வரைக்கும் அவ்வளோக்கா தெரில. ஆனால் வந்து கொஞ்சம் ரொம்ப வந்து எப்படி சொல்கிறதுனா, முன்னாடி இருக்க படத்தை விட கொஞ்சம் கொஞ்சம் ஒரு மாதிரியாக தான் இருந்துச்சு பார்க்கல.
ஆமாம்,
கொஞ்சம் எங்களுக்கு என்னென்னா சாட்டிஸ்ஃபை பண்ணுறோன்னு நீங்கள் கேட்கக்கூடாது. நீங்கள் நாங்கள் படத்துக்கு வர்றது படம் பார்க்கவே வரல, நாங்கள் தலையை பார்க்கவே வரோம். படம் நல்லா இருக்கு நல்லா நீங்கள் கேட்குறனால நான் சொல்கிறேன். இத்தனை நல்லா இருக்கு நல்லா இல்லை அது ரெண்டாவது விஷயம். நாங்கள் வந்து ஒரு கடவுளை போய் தரிசனம் பார்க்க போகிறோம். அதே மாதிரி தேட்டருக்கு தலையை வந்து தரிசனம் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். எங்களுக்கு நியூ இயரு, தீபாவளி, பொங்கல் எல்லாமே இன்றைக்கி தான். பிப்ரவரி 6 ரிலீஸ். அடுத்து எந்த படம் ரிலீஸோ அப்போ தான். இந்த மற்ற இந்த ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் நமக்கு ஒன்றும் கிடையாது. என்ன வருதோ அன்றைக்கி தான் நமக்கு எல்லாமே.
2025 பிப்ரவரி 6 தான் நியூ இயர், பொங்கல், தீபாவளி.
இவனை மாதிரி ஆளுங்க சும்மா அந்த தளபதி தளபதி இது மாதிரி ஹேட்டர்ஸ்லாம் வந்து அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. சும்மா பொருளே கிளப்பி விடுவாங்க.
நான் விஜய் ஃபேன்லாம் இல்லை.
என்னதான் ஹேட்டர்ஸ் என்னதான் கிளப்பி விட்டாலும் தலையை யாரும் அசைக்க முடியாது. நடுவில் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி இந்த MS தோனியை வச்சு தலை அவர்தான் தலை அப்படி இப்படின்னு சொல்லி பில்டப்லாம் கொண்டு வந்துருந்தாங்க. அதுவுமே கிடையாது. தமிழ்நாட்டுக்கு ஒரே தலை தலை மட்டும்தான், இந்தியாவுக்கு ஒரே தலை தலை மட்டும்தான். அதோட தளபதி தளபதி இந்த அரசியலில் ரெண்டு இப்போ இதில் வந்து ரெண்டே பேர் தான் இருந்தாங்க. அது நம்ம சினிமாவில் கோலிவுட்டில் தலை தளபதி அதே இப்போ மெயினாக இருந்துச்சு. இப்போ தளபதி அவர் வேலையை பார்த்துட்டு போயிட்டாப்புல. அதே மாதிரி எங்கள் தலை எங்கள் வேலையை பார்த்துட்டு ஜாலியாக காரில் சொல்கிறாப்புல, 10,000 அவார்டு வாங்குறாப்புல, நீட்டாக வேறு மாதிரி நீட்டாக லைனில் வந்துட்டாப்புல, படத்தை நடிக்கிறாப்புல. இப்போ வந்து தமிழ்நாட்டில் டாப் பார்த்தீங்கன்னா தலை மட்டும்தான். அவங்க இருக்கும் போதும் தலை தான். இப்போ ஓப்பனாகவே தலை மட்டும்தான், வேறு யாருமே கிடையாது. தலையை மீறி யாரும் கிடையாது. தலை மட்டும்தான். ஒன்றா நொல்லி தலை. அல்டிமேட் அஜித்குமார் வாழ்க, மனிதர்கள் அஜித்குமார் வாழ்க, அவ்வளோதான் முடிஞ்சு.
இந்த மாதிரி இந்த டைட்டில்லாம் வேணாம்னு சொல்லி ஏகேன்னு கூப்பிடுங்கன்னு சொல்லிட்டாரு.
திவாகர்.
ஸ்டில் நீங்க வந்து கடவுளே அஜித்தேன்னு கத்திட்டே இருக்கீங்க.
ஏக்கன் வேணாம் அவர் அதே அவர் சொல்கிறாருக்கா. ஆனாலும் எங்களை வந்து அவரை பார்த்துட்டு எங்களை என்ன சொல்கிறது, அவர் ஒரு கடவுளை பார்த்தோன்னே என்ன சொல்கிறது, எப்படி பேசுறது, ஒரு கடவுளை பார்த்தோன்னே தன்னறிஞ்சு தன்னை அறியாமல் வரும் பார்த்தீங்களா? அதே மாதிரி தான் பல ரொம்ப நாளுக்கு அப்புறம் பார்க்குறோம், ரொம்ப 2 வருஷத்துக்கு அப்புறம் ஸ்க்ரீனில் பார்க்குறோம். தலையை பார்த்தோன்னே என்ன கத்துறது என்ன எங்களை அறியாமல் வந்துடுது. அதுக்கப்புறம் ஐயோ தலை சொல்லியிருக்காரு பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி எங்களுக்கு வருது. அதே மாதிரி தலை சொல்கிறத நாங்கள் ஃபாலோ பண்ணுவோம். எப்பயுமே தலை ஒன்றா நொல்லி தலை தலை மட்டும்தான், வேறு எதுவும் கிடையாது.
உங்களோட ஜென்யூன் ரிவ்யூ என்ன இந்த படம்?
நல்லா இருக்கா இல்லையா? அதை மட்டும் ஒரே வார்த்தையில சொல்லுங்க.
ஓகே ப்ரோ, ஒன் டைம் பார்க்கலாம்.
ஒரு டைம் பார்க்கலாம். 10க்கு எவ்வளோ ரேட்டிங் கொடுப்பீங்க? 10க்கு 5.
5. 5ல் 7.5. அடுத்து அஜித்துக்கு வாட்டர்மெலன் திவாகர் தான் காம்படிஷனில் வருவார்னு நினைக்கிறேன்.
இந்த மகிழ் சார் வந்து இந்த படத்துல வந்து வேற மாதிரி ஒரு அஜித் ஃபைட் சீக்வன்ஸ் ஹாலிவுட் படம் எக்ஸைட் பண்ற அளவுக்கு இல்லன்றீங்க.
எக்ஸைட் பண்ண அளவுக்கு இல்லை.
ஓகே,
பழைய பழைய அஜித் படம் பார்த்ததுக்கும் இதுக்கு எக்ஸைட் பண்ணுற மாதிரி இல்லை. செலிப்ரேஷனும் இப்போ ரோஹிணி தேட்டர் அஜித் படம்னாலே ரோஹிணி
நாய்ஸ் கேட்கும் ப்ரோ.
தேட்டரில் பண்ணும்போது எப்போயுமே அதான் 2 வருஷம் கழிச்சு வருது, இந்த விட ரொம்ப செலிப்ரேஷன் இருக்கும்னு சொல்லி வந்தது. ஆனால் டிசப்பாயின்ட் தான். அந்த இதில் போலீஸு பட்டாசு வெடிக்க விட மாட்றாங்க, செலிப்ரேஷன் பண்ண மாட்றாங்க. சும்மா நாங்களே நாங்களே பால்
அது வேணால் ஒரு பெரிய டிசப்பாயின்மெண்ட் எங்களுக்கு. நான்லாம் கிட்டத்தட்ட ஒரு 3 மணிக்கெலாம் வந்தேன். உன்னை போய் 4 மணிக்கு பிக்கப் பண்ணிட்டு 4 மணிக்கு நான் இங்கேருந்து வந்திருக்கேன், மதுரையிலேருந்து வந்திருக்கேன். ரோஹிணி மதுரையிலேருந்து
மதுரையில இருந்து வந்திருக்கீங்க.
மதுரையிலேருந்து நான் சிவகாசி.
வந்திருக்கேன். இத்தனைக்கும் வந்து ரோஹிணியில் வந்து போன டைம்லாம் சூப்பராக இருந்துச்சு. எங்கள் ஊரில் இதை விட நல்லா பண்ணுவாங்க. ஆனால் இருந்தாலும் ஒரு ஹைப் ஏற்றி விட்டாங்க ரோஹிணி நல்லா இருக்கும்னு.
ரோஹிணி தான் தலைனா ரோஹிணி தான் அப்படி சொன்னதுனால அந்த எக்ஸைட்மெண்ட் வந்ததுனால இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ போன லாஸ்ட் இயர் யாரோ 2 பேரும் இறந்துட்டாங்களாமா.
அதுக்காக நான் வந்துட்டு செலிப்ரேஷன் இல்லை, வெடி வாங்கிட்டு வந்து உள்ளே வச்சு வெடிக்கலாம்னு பார்த்தோம்.
அதையும் பிடிக்கிட்டாங்க போலீஸு.
அதையுமே போலீஸ் பிடிங்கிட்டாங்க. எங்களுக்கு வந்து என்ன எங்களுக்கு வந்து பெரிய டிசப்பாயின்மெண்ட் தான். படம் பார்த்துட்டு வரதோட ஆரம்பமே எங்களுக்கு ஒரு பெரிய டிசப்பாயின்மெண்ட்டு. ஆனாலுமே எங்கள் தலை ஃபேன்ஸ் மூலிமா நாங்கள் வந்து கத்துறது வைக்கிறது நாங்கள் வேறு மாதிரி என்ஜாய்மெண்ட் பண்ணோம். இந்த ஓனர் வந்து ரோஹிணி ஓனர் வந்து விஜய் ரசிகன் போல். அதனால் வந்து எங்களுக்கு தலை ரசிகன் மட்டும் கொஞ்சம் வாய்ப்பெலாம் கொடுக்க மாட்றாப்புல. அவர் கொஞ்சம் ரெக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன், அடுத்தலாம் தலை படம் வரும்போது கொஞ்சம் செலிப்ரேஷன் கொஞ்சம் அலோவ் பண்ணுங்கள். வெடி வைக்கிறதுக்கு உங்கள் விஜய் படமாக இருந்தாலும் மற்ற எந்த நடிகை படம் வந்திருந்தாலும் வெடியிலேருந்து செலிப்ரேஷன்லாம் வேறு மாதிரி இருக்கும். தலை படத்துக்கு மட்டும் கொஞ்சம் நீங்கள் அவாய்ட் பண்ணுறீங்க. ரோஹிணின்றது தலை கோட்டை, அதை முதல்ல நான் வச்சுக்கோங்க. அதனால் தலை படத்துக்கு நீங்கள் கொஞ்சம் கொடுங்க. அப்படி இல்லைன்னா மாலை வேறு மாதிரி ஆகும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு.
அமுக்கு டுமால் அமால் டுமால் தான்.
உள்ள தளபதி ஃபேன்ஸ் இருந்தாங்களா? அவங்களோட ரியாக்ஷன்ஸ் எப்படி இருந்துச்சு?
தளபதி ஃபேன்ஸ் எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் வந்தாங்க. அவங்களாம் கேட்குங்க மாப்பிள்ள அடுத்து அம்மா நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க. நம்மளாம் ஒருத்தன் எங்களை வந்து சொல்ல சொல்கிறாங்க. என்னென்னா வந்து தலை ரசிகன் தளபதி தொண்டை நாங்கள் சொல்லணுமா அந்த மாதிரி சொல்கிறாங்க பசங்களாம் நம்மகிட்ட.
ஓகே,
அதுக்காக ஒரு தலை ரசிகரோட ஓட்டை வாங்குறதுக்குமே வந்து ஒரு சில ஐடியாலாம் போயிட்டுருக்கு. சரி, அவர் அவர் வாழ்க்கையில் போயிட்டாப்புல, நம்ம நீட்டாக தலை அவர் அவர் இஷ்டத்துக்கு இருக்காப்புல, அவர் ஜாலியாக இருக்காப்புல, அவ்வளோதான்.
நீங்க எப்படி டிவி கேக் வந்து சப்போர்ட் பண்ணுவீங்களா? அவரோட இது உங்களுக்கும் இது?
டிவி கேக்கு சப்போர்ட் பண்ணுவீங்களா? இப்போ உண்மையாக சொல்ல போனால் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறது ஏடிஎம்கேவாக இருக்கட்டும், டிஎம்கேவாக இருக்கட்டும், டிவிகேவாக இருக்கட்டும், எந்த எல்லாமே ஒரு சாக்கடை தான். எந்த சாக்கடைக்கு போய் சேர்ந்தா என்ன, எல்லாமே ஒரு சாக்கடை. எந்த சாக்கடைக்கு வேணால் போய் சேர வேண்டியது, வேலை முடிஞ்சு. அப்பப்போ எந்த கட்சி இருக்கோ அந்த கட்சிக்கு போக வேண்டியது, எந்த கட்சி நமக்கு சப்போர்ட்டாக இருக்கோ அந்த கட்சியில் சேர வேண்டியது. எவனுங்க நல்லவன் கிடையாது, எவனுங்க மக்களுக்காக வரல கிடையாது. அவன் அவன் சொந்த சூழ்நிலைக்காக வரேன், அவ்வளோதான் முடிஞ்சு.